பயணிகள் முன்பதிவு அமைப்பு மூலம் நிமிடத்திற்கு 25,000 பயணச்சீட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டு வருவதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதை மேலும் அதிகரிப்பதற்கான தொழில்நுட்ப பணிகள் நடைபெற்று வருகிறது. அது முழுமை பெறும் பட்சத்தில் நிமிடத்திற்கு 1 லட்சம் டிக்கெட்டுகள் வரை முன்பதிவு செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவுக்கு 2 பிரிவு பாதுகாப்பு வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ரேகா குப்தா மீது குஜராத்தைச் சேர்ந்த ராஜேஷ் கிம்ஜி சகாரியா என்பவர் நேற்று தாக்குதல் நடத்தியதால் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரேகா குப்தாவை தாக்கியவர் ஒரு நாய் பிரியர் என்பதும் சமீபத்தில் தெருநாய்களுக்கு எதிராக வந்த நீதிமன்ற உத்தரவு அவரை மிகவும் பாதித்திருந்ததும் தெரியவந்துள்ளது. இதனால் மனநல பாதிப்பில் இருந்ததாக அவரது தாயார் போலீசில் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தால் ஏரியில் முதல் முறையாக நடைபெறும் கேலோ இந்தியா நீர் விளையாட்டு விழா இன்று தொடங்குகிறது. 3 நாள் நடைபெறும் தேசிய அளவிலான இந்த நிகழ்வில் ரோயிங், கயாக்கிங் மற்றும் கேனோயிங் ஆகியவற்றில் 24 தங்கப் பதக்கங்களுக்காக 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியிடுகின்றனர். சுற்றுலாவை மேம்படுத்துவதை மையமாக கொண்ட வாட்டர் ஸ்கீயிங், ஷிகாரா படகு ஓட்டம் மற்றும் டிராகன் படகு பந்தயம் ஆகியவையும் இவ்விழாவில் இடம்பெறும். லெபிலே கணவாய் வழியாக இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான எல்லை வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவது தொடர்பான நேபாள வெளியுறவு அமைச்சகத்தின் கருத்துக்களை வெளியுறவு அமைச்சகம் கவனத்தில் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீஷ் ஜெய்ஸ்வால் இந்த விஷயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு தெளிவானது என்று கூறினார். சென்னையில் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு உரிமம் பெற்றிருப்பது கட்டாயம் என்ற புதிய கட்டுப்பாட்டை சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. பொது இடங்களில் நாய்களை முகமூடியின்றி திரியவிட்டாலோ அழைத்துச் சென்றாலோ உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்லப்பிராணிகளுக்கு வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி செலுத்தியும் முறையாக உணவு, தண்ணீர் மற்றும் இருப்பிடம் ஆகியவற்றை வழங்கி பராமரித்து பொது இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் பொழுது கழுத்துப்பட்டையுடன் சங்கிலி இல்லாமல் கொண்டு செல்வதை கண்டிப்பாக தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாணையை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதன்படி 2833 காவலர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் 180 சிறை காவலர்கள், 631 தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணி வீரர்கள் பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளன. இதற்கு ஆன்லைனில் நாளை முதல் செப்டம்பர் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். காவலர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு நவம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான போர்க்குற்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்ததற்காக பிரெஞ்சு நீதிபதி நிக்கோலஸ் கில்லு உட்பட பல சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகள் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இந்த தடைகளை அறிவித்தார். மேலும் அவர்கள் அமெரிக்காவில் வைத்திருக்கும் எந்த ஒரு சொத்துக்களையும் முடக்குவதாகவும் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க போர்க்குற்றங்கள் தொடர்பான தனி சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்கில் பணியாற்றிய கனடா நீதிபதி கிம்பர்லி புரோட்ஸ், துணை வழக்கறிஞர்கள் நஜாத் ஷமீம் கான், மேம் மண்டியாயே நியாங் ஆகியோருக்கும் இந்த நடவடிக்கைகள் பொருந்தும் என அறிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியை தேர்வு செய்த பின் முழுமையாக நாம் ஆதரிக்க வேண்டும் என முன்னாள் இந்திய வீரர் கவாஸ்கர் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒரு தொடருக்கான அணியில் 15 பேர் விளையாட முடியும் எனவும் களத்தில் 11 பேர் விளையாட முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். அணி தேர்வுக்கு முன்பு வீரர்கள் குறித்து பலவித கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அணியை தேர்வு செய்தபின் முழுமையாக நாம் ஆதரிக்க வேண்டும் என ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். கில்லை அணியில் சேர்த்தது நல்ல முடிவு என்றும் கவாஸ்கர் குறிப்பிட்டுள்ளார். 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய மல்யுத்த வீராங்கனை தப்சியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். பல்கேரியாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் மகளிருக்கான 57 கிலோ பிரிவில் தப்சியா நார்வேயின் ஃபெலிசிட்டாஸ் டோமாஜோவை 5-2 என்ற கணக்கில் தோற்கடித்தார். இவர் முன்னதாக அரையிறுதி சுற்றில் ஜப்பானின் சேவாகா உச்சிடாவை 4-3 என்ற கணக்கில் வீழ்த்தினார். மகளிருக்கான 68 கிலோ எடைப்பிரிவில் ஜப்பானின் ரே ஹோஷினோவிடம் 0-7 என்ற கணக்கில் தோல்வியடைந்த இந்தியாவின் சிருஷ்டி வெள்ளிப்பதக்கம் வென்றார்.